அங்கே மருத்துவமனையில் வந்து அட்மிஷன் அங்கே வந்து அனுமதிக்கப்படுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் பல தகவல்கள் வந்து எங்கிட்ட கேட்டு தான் இருக்கிறாங்க, எங்கிட்ட உதவ சொல்லி கேட்டு தான் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ அலுவலர்களோ டாக்டர்களோ அதற்கு பொறுப்பல்ல. டாக்டர்களோ மருத்துவர்களோ செவிலியர்களோ அதற்கு பொறுப்பல்ல. திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரசு தான் காரணம் என்பதை நான் தெல்ல தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். மார்ச் மாதத்திலேயே இந்த கொரோனா நோயினுடைய வீரியம் மிகப்பெரிய அளவில் வந்து பரவும் என்பது எல்லாமே உலக சுகாதார மையம் எல்லாமே வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து நான் நீ கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன், இன்றைக்கு வரைக்கும் வந்து இந்த சுகாதார மையமோ உள்ளாட்சித்துறையோ இன்னைக்கு வரைக்கும் வந்து பல இடங்கள்ல படுக்கை வசதிகளை வந்து சரியா பண்ணி கொடுத்துருக்காங்களா? இதைத்தான் நான் கேட்க விரும்புகிறேன். அதாவது நோய் தொற்று அதிகமாகுதுன்னா உடனே ஒரு மண்டபம் பிடிக்க வேண்டியது, ஒரு மண்டபத்தில் போய் யாரோ ஒருத்தரை பிடிச்சி, அதாவது ஒரு நிறுவனத்தை சேர்ந்தவர்கள், உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு தனியார் நிறுவனம் இருக்கு, ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவங்க ஒரு 14 பேருக்கு வந்துருச்சுன்னு வைங்க, உடனே அந்த தனியார் நிறுவன உரிமையாளரை பிடிச்சி நீங்கள் தான் இந்த செலவு பூரா ஏற்றுக்கணும், நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லி அரசு அந்த நிறுவனத்தை அச்சுறுத்தி அவங்கள அந்த வேலை வாங்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல பள்ளிகள் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி உப்புளிபாளையம் தெற்கு பள்ளியில் கொண்டு போய் சில கொரோனா தொற்று இருக்கக்கூடியவங்களை வந்து தங்க வச்சாங்க. எந்த வசதியுமே பண்ணி தரலைங்க. அங்கே கொரோனா நோயாளிகளை கொண்டு போய் தங்க வச்சிருக்கிறாங்க, படுக்கை வசதி இல்லை. ஒரு ஸ்கூலில், மாநகராட்சியுடைய பள்ளியில் ஒரு அடிப்படை கட்டமைப்பு வந்து நோயாளிகளை தங்க வைப்பதற்கு உண்டான கட்டமைப்பு அங்கே இல்லை. ஆனால் அங்கே கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. அதற்கு என்ன காரணம்? அதாவது எந்த விதமான முன் யோசனையும் முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த நோயிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த அரசுக்கு துளியும் இல்லைங்க. அதாவது நோயிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு உண்டான அந்த எண்ணமும் இல்லை, திட்டமிடலும் இல்லை, ஊரடங்கு சட்டத்தை வந்து சரியா செயல்படுத்தணுங்கிற எண்ணமும் வந்து அதையும் கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து சொல்லுவாங்களங்க துக்ளக் தர்பார்னு, அந்த மாதிரி வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஊரடங்கு சட்டத்தை கூட ஒரு திட்டமிடாத ஒரு செயலாற்றுகின்ற ஒரு அரசாகத்தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயில் திறக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. பக்தர்கள் வந்து அமைதியாக கோயில்களில் போய், திருக்கோவில்களில் போய் தெய்வ தரிசனம் செய்வதற்கு கோயில்களுக்கு வந்து திறக்கூடாதுன்னு சொல்லி சிட்டிக்குள்ள வந்து கோயில் திறக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. 10,000 ரூபா வருமானத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய கோயில் தான் வந்து திறக்கணும், பெரிய கோயில் திறக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஆனால் டாஸ்மாக் பூரா திறந்து வச்சு நூற்றுக்கணக்கான பேர் பூரா அங்கே அலமோதிட்டு இருக்கிறாங்க அந்த கூட்டத்தில். இதற்கு இந்த அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? ஆகவே இந்த அரசை பொறுத்த மட்டில் மக்கள் மீது அக்கறை இல்லாமல், அதாவது எந்த விதமான கொரோனா நோயில வந்து நான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் திட்டவட்டமாக தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். கோவை மாவட்டத்தில் கொரோனா நோயால் மக்கள் இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் செயலற்று இந்த கொரோனா நோய் தடுப்பதில் தோல்வி கண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசும், அதை போலவே மெத்தன போக்கை கடைபிடிக்கின்ற மக்கள் மீது அக்கறை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய செயல்பாட்டில் வழிகாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கோவை மாவட்டத்தினுடைய அலட்சிய போக்கான இந்த நிர்வாகம்தான் இது போன்ற நோய் பரவலுக்கு அடிப்படை காரணம் என்பதை நான் பகிரங்கமாக பதிவு செய்கிறேன்.